வணக்கம் மக்களே, வெற்றி துளசி சீரியல்ல அடுத்ததா அதிரடியான பரபரப்பா நம்ம லட்சுமி அம்மா ஒரு வீட்டில் வந்து வேலைக்கு வந்து செய்கிறாங்க. அதே நேரத்தில் ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய வேலையை வந்து நம்ம சிவராமன் வந்து செய்கிறாங்க. அந்த லட்சுமி அம்மா வேலை பார்க்க வீட்டில் வந்து ஃபுட் டெலிவரி பண்ண நம்ம சிவராமன் வராங்க. அந்த நேரம் லட்சுமி அம்மா கையுங்களவுமா சிவராமனுக்கிட்ட மாட்டிறாங்க. என்னது, என்னோட மனைவி இங்கே வந்து வீட்டு வேலை செய்து கஷ்டப்படுறாளா அப்படின்னு வந்து சிவராமன் அப்படியே வந்து ஆடி போகிறாங்க. நம்ம லட்சுமி அம்மாவும் என்ன இவர் வந்து வீடு வீடாக ஃபுட் டெலிவரி பண்ணுறாரா அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவை நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா நம்ம வெற்றியும் துளசியும் போய் வந்து நம்ம லட்சுமி சிவராமன் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு உங்கள் வீடு உங்கள் வீடு வீட்டை விட்டு நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது வாங்க அப்படின்னு வந்து கூட்டிக் கொண்டு நம்ம வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தான் கேசவன் என்ன நினச்சிட்ட, அவங்க தான் வீராப்புல வீம்பா போனாங்கன்னா அவங்கள ரிட்டன் கூட்டிகிட்டு வந்திருக்க துளசி எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிற அப்படின்னு வந்து திட்டுறாங்க. அதோடி பார்த்தோன்னா நம்ம துளசி வந்து ஆக்ரோஷமாக கேட்குறாங்க நம்ம சிவராமன் கிட்ட, அப்பா நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்ததான் இந்த அளவுக்கு உங்கள் ரெண்டு பையனுங்களும் வளர்ந்து உங்களை எதிர்க்க அளவு வந்திருக்காங்க. ஏய் இப்போ நீ என்ன பண்ணணும்னு சொல்ல அப்படின்னு வந்து நம்ம ரகு வந்து கேட்க, உனக்கு உங்கள் அப்பா மே அம்மா மேலே இவ்வளோ பாசம் இருந்தால் உனக்கும் அஞ்சலிக்கும் ஆளுக்கு ஒவ்வொருத்தரையாக எடுத்து உங்கள் வீட்டுள்ள கொண்டு போய் வச்சு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு வந்து நம்ம ரகு வந்து கேட்குறாங்கங்க. ஏய் நிறுத்து, அவங்க எதுக்கு என் வீட்டுக்கு வரணும், அவங்களுக்கு வீடு இல்லையா வாசல் இல்லையா, உங்களுக்கு தான் ஒன்றும் இல்லை, அதை முத புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து நம்ம துளசி வந்து ரகு கிட்ட ஒரு போடு போடுறாங்கங்க. என்ன எங்களுக்கா அப்படின்னு வந்து ரகு ஆவேசமாட்டு அடிக்க வந்து நம்ம துளசியை கையை ஓங்குறாங்க. நம்ம கவிதா என்னங்க என்ன நீங்க பண்ணுறீங்க, கையை நீட்டாதுங்க அப்படின்னு வந்து தடுத்து விடுறாங்க. இந்த பாருங்க வெற்றி, உங்க பொண்டாட்டி கிட்ட சொல்லி வைங்க, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ரகு வந்து நம்ம வெற்றி கிட்ட வந்து சொல்லுறாங்க. என்ன மச்சான் நீங்க, நான் இருக்க நேரமே என் பொண்டாட்டியை அடிக்க நீங்க இப்படி கை ஓங்குறீங்களே, என்ன உங்களுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிட்டா? இந்த பாருங்க மச்சான், நான் கை நீட்டினாலும் பதிலுக்கு உங்க தங்கச்சி கை நீட்டினாலும் அது உங்களுக்கு தான் அசிங்கம், அதை முத தெரிஞ்சுக்கிடுங்க. சரி நாங்க தானே வீட்டை விட்டு கிளம்பணும், நாங்க போறோம், என்ன கொஞ்ச நாள்ல நீங்களே மகனே இந்த குடும்பத்தை என்னால சமாளிக்க முடியலடா, எப்படியாவது நீ இங்க வந்துரு, வந்து ரெண்டு குடும்ப இந்த குடும்பத்தை சமாளிக்கணும், நீங்க ரெண்டு பேருமே என் காலில் விழுந்து வந்துரு வந்துருன்னு கெஞ்சுவீங்க, அப்படி கெஞ்சாட்டுனா என் பேரு ரகு இல்லை, நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு வந்து நம்ம ரகு லக்கேஜ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டாங்க.
அதோடி பார்த்தோன்னா நம்ம சிவராமன் வந்து என்னடா இவன் ரகு வீட்டை விட்டு போறான்னு சொல்லானே அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ள ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அந்த நேரத்துல துளசி வந்து அப்பா இதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதுங்க, உங்களையே வீட்டை விட்டு துரத்த நினைச்சவங்க தானே, போகட்டும் வீராப்புல அவங்க சொந்த காலில் நிக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நம்ம ரகு வந்து கவிதாயை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டை விட்டே வெளியேறிட்டாங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா நம்ம சிவராமன் ஆட்டோவை வந்து ஓட்ட போனா, இல்லை இனி ஆட்டோ உங்களுக்கு இல்லைப்பா, நீங்கள் வேற வேலையை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓனர் வந்து சொல்லுறாரு. என்ன இனி ஆட்டோவும் இல்லை, அப்போ என்னதான் நம்ம வே வேலையை பார்க்குது அப்படின்னு வந்து இருக்க நேரம் தான் அந்த டூ வீலர் இருக்குல்ல, டூ வீலரில் வீடு வீடாக வந்து ஃபுட் டெலிவரி பண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி நான் அதை பண்ணலாம் அப்படின்னு வந்து சிவராமன் ஃபுட் டெலிவரி பண்ணதுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. இந்த சைடு பார்த்தா லட்சுமி அம்மா நம்ம யாருக்கும் வந்து பாரத்தை கொடுக்கக்கூடாது, நம்ம கணவரும் வயசான காலத்தில் வந்து கஷ்டப்படக்கூடாது, அப்போனா நம்ம ஒரு சும்மா தானே இருக்கோம் ஒரு வீட்டில், வீட்டு வேலை பண்ணலாம் அப்படின்னு வந்து அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வீட்டில் வீட்டு வேலையை கேட்குறாங்க. அந்த வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி ரூமை சுத்தம் செய்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க ஃபுட்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்க ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க ஃபுட்டு வேணும்னு. அந்த நேரத்தில் சிவராமன் வந்து அந்த வீட்டுக்கு ஃபுட்டை கொண்டு வர நேரம் அந்த வீட்டில் வேலைக்காரவங்களாட்டு தூத்து பறக்கிட்டு இருக்காங்க. நம்ம லட்சுமி அம்மா அதை பார்த்த உடனே அப்படியே வந்து ஆடி போய் கண் கலங்கிறாங்க. இந்த சைடு நம்ம லட்சுமி அம்மாவும் என்னடா இவர் ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய வேலையை பண்ணுறாரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவ்வளோ கஷ்டமா கடவுளே, அப்போ நான் நான் மனசுக்குள்ளே இவ்வளோ வருத்தப்படணும் மாதிரி தான் இவரும் வந்து வருத்தப்பட்டிருப்பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நொந்து போகிறாங்கங்க.